வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
கனக சபாபதிக்கு நமஸ்காரம் அப்பா சார்.
வாங்க வாங்க, உங்களுக்கு வேண்டி நான் காத்திருந்தேன். என்ன மாப்பிள்ளைய கூட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு அட்டைப்பூச்சி வாயினை கூட்டு வந்திருக்கீங்க. இவர் தான் மாப்பிள்ளையா?
ஐயோ, இவரு என் மச்சான். இவரு கல்யாண புரோக்கர் தான். பொண்ணுக்கு மாப்பிள்ளையெல்லாம் நான் பார்ப்பேன், மாப்பிள்ளைக்கு பொண்ணெல்லாம் இவரு பார்ப்பாரு. அப்படி ஒரு கொலாபரேஷன்ல இந்த கல்யாண புரோக்கர் வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
100 கல்யாணம் பண்ணி வைக்கிற வரைக்கும் இந்த ஜிப்பாவை அவுக்கிறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன்.
இன்னும் ஒரு கல்யாணம் கூட பண்ணி முடிக்கல. இவன் எப்ப 100 கல்யாணம் பண்ணி இந்த ஜிப்பாவை அவுக்கிறதா, அதுக்குள்ள ஜிப்பா கப்பாய் போகும்.
அதை விடுங்க, மாப்பிள்ளைய கூட்டு வரேன்னு சொன்னீங்க, மாப்பிள்ளை எங்க?
மாப்பிள்ளையே கையை பிடிச்சி தான் கூட்டின்னு வந்தோம். வழியில மந்திரி இலவச திருமணம் பண்றான்னு கேள்விப்பட்டதும் கையை ஊறின்னு போயிட்டான் அந்த புறம்போக்கு.
அடப்பாவி,
அவன் போனா போயிட்டு போறான் விடுங்க. 100 மாப்பிள்ளைங்க பைக்குள்ள இருக்கானுங்க பாக்குறீங்களா?
அது எதுக்குங்க மாப்பிள்ளை நான் எதுக்கு பார்க்கணும்? பொண்ணுதான் மாப்பிள்ளைய பார்க்கணும்.
அப்ப பொண்ணை கூப்பிடுங்க.
ஆமா, காவேரி காவேரி
என்னடா இது காவேரி காவேரின்னு காட்டு கத்த கத்துறாரு, இன்னும் காவேரி வந்த பட்ட காணோம்.
அதான் காவேரி காவேரின்னு கத்துறானே, அது எப்போ வந்து நம்ம பாக்குறது ஒன்றும் புரியல.
வருமா? நடுவர் மன்றத்தை கூட்டணுமா?
கண்டிப்பா காவேரி வரும்.
அப்ப கூப்பிடுங்க.
காவேரி
காவேரி திரிலோகமும் புகழும் சுந்தர வீர தீர சூர நானு.
காவேரி. இதான் உங்க பொண்ணு காவேரியா? எத்தனை டிஎம்சி?
என்னையா கேக்குற?
அது வந்து இல்ல இல்ல, வயசு எத்தனைன்னு கேக்குறான்.
அப்பா எது கூப்பிட்டீங்க?
அது வந்துமா, முதல்ல போட்டோ எடுங்க.
கேமரா கொண்டு வரலையப்பா.
அடங்க, பையில இருக்கிற மாப்பிள்ளை போட்டோ எடுக்க சொல்றாங்கண்ணா. என்ன
அதுவா? இந்தாங்க.
<laughs> இந்த பாருமா காவேரி, இதுல ஏகப்பட்ட மாப்பிள்ளை போட்டோ இருக்கு. உனக்கு எந்த மாப்பிள்ளை வேணும்னு பளிச்சுன்னு செலக்ட் பண்ணு.
அதெல்லாம் நான் பார்க்க விரும்பலப்பா. நீங்களா பார்த்து இதுங்க மாதிரி எந்த கழுதையை செலக்ட் பண்ணாலும் அதுக்கு நான் கழுத்து நீட்ட தயார்.
உங்க பொண்ணு காவேரி கேத்த ஒரு கோவேரி கழுதை இருக்கு, கட்டி வைக்கிறீங்களா?
யாரு
நீதான்.
யோ, ஒரு பேச்சுக்கு சொன்னா உண்மையா கழுதை இழுத்துட்டு வந்துருவ போல இருக்கு. எனக்கு வர மாப்பிள்ள சூர்யா மாதிரி சூப்பரா இருக்கணும்.
ஓஹோ, ஜோதிகா கூட சேர்ந்து ஒரு படம் நடிச்சுட்டா உங்களுக்கு சூர்யா மாதிரி மாப்பிள்ளை கேக்குதோ? வேணும்னா பேரழகன் சூர்யா மாதிரி ஒரு மாப்பிள்ளை இருக்கான், கூட்டின்னு வரட்டுமா?
டேய் சுமார். ஏமா மாப்பிள்ளை மட்டும் சூர்யா மாதிரி இருக்கணும் அவன மாதிரி இருக்கணும்னு கேட்கறதுக்கு தெரியுது. வந்து உட்காந்து ரெண்டு பேரும் வாய்கிழியே கத்திக்கிட்டு இருக்கிறாங்களே, அவங்களுக்கு ஒரு டம்ளர் காப்பி தண்ணி கொடுக்கணும்னு தோணுச்சா?
என்னடா கேட்டா?
காப்பி கேட்டேன்.
அதுக்கப்புறம் என்ன கேட்டா?
தண்ணி கேட்டேன்.
ஏமா தவிச்ச வாய்க்கு ஒரு கிளாஸ் தண்ணியை கேட்டான், அதுக்கு போய் அடிக்கிறியே. ஐயோ அம்மா,
ஏங்க உங்க பொண்ணு இப்படி போட்டு மானாவாரியா அடிக்குது?
தமிழ்ல என் பொண்ணுக்கு பிடிக்காத வார்த்தை தண்ணி. ஐயோ, மறந்து நானும் சொல்லிட்டேனே. காது போச்சு.
பொண்ணாடா பெத்து வச்சிருக்கிற பண்ணி.
தப்புதான்.
தண்ணீர் தண்ணீர் என்ற திரைப்படத்தில் இருந்து இப்போது ஒரு பட பாடல்கள் கேட்டு மகிழுங்கள்.
ஏய், எங்க அது? அது தூக்கி போட்டு.
ஐயோ,
ஏங்க உங்க பொண்ணு ஏன் தண்ணிங்கிற வார்த்தையை கேட்டா டென்ஷன் ஆகுது?
அவ அண்ணனும் தண்ணி அடிச்சே சத்தான், அவ தம்பியும் தண்ணி அடிச்சே சத்தான், அவ அம்மாவும் தண்ணி அடிச்சே செத்துட்டாயா?
அம்மாவுமா மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து கள்ளச்சாராயம் குடிச்சாங்களா?
கல்ப் அடிக்கிற குடும்பமா நீங்க?
கம்முன்னு.
அந்த தண்ணி இல்லையா, குழாயில அடிக்கிற தண்ணி. குழாயில தண்ணி அடிச்சு அடிச்சு நெஞ்சு வலி வந்து 3 பேரும் செத்து போயிட்டாங்க. அதுல இருந்து என் பொண்ணு தண்ணிங்கிற வார்த்தையை கேட்டாலே டென்ஷன் ஆகி அடிச்சிருவாயா.
ஏங்க நீங்க மட்டும் எப்படிங்க தப்பிச்சீங்க?
நாங்க தண்ணி இல்லாம தவிச்சிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டுல இருக்கிற பாய் ஜக்கில தண்ணி கொண்டு வந்தாங்க, காப்பாத்திட்டாரியா.
பூர்வ ஜென்ம புண்ணியம் தான் உங்களை காப்பாத்தி இருக்கு.
எப்படியோ தரகிற இந்த உண்மையை எப்படியா மறைச்சு என் பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பாருங்க.
என்னங்க இது வில்லங்கமா இருக்கு? வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்ற மாப்பிள்ளை கிடப்பான், சம்பாதிக்க மாட்டேன்னு சொல்ற மாப்பிள்ளை கிடப்பான், சொத்து சேர்க்க மாட்டேன்னு சொல்ற மாப்பிள்ளை கிடப்பான், தண்ணின்னு சொல்லாத மாப்பிள்ளை எப்படிங்க கிடப்பான்?
எவன்டா அவன் அந்த வார்த்தையை சொன்னதா?
ஐயோ
உங்க அப்பா.
பூர்வ ஜென்மத்துல செஞ்ச பாவம் தாண்டா இப்படி ஒரு பொண்ணு உனக்கு வந்து பிறந்திருக்கு.
ஐயோ, என்னடா இந்த அடி அடிக்கிற?
ஏய்
நீ வேறயா?
ஏய், நீ தானே அவங்கள வர வச்சு.
ஆமா.
வாய் வாய் வாய்.
ஐயோ ஐயோ.
ஏண்டா தண்ணின்னு சொன்னா கூட அந்த குண்டுக்கு பிடிக்காதான். தண்ணின்ற வார்த்தையை கூட சொல்லாத ஒருத்தனை எப்படி மாப்பிள்ளைய தர்றது?
நீ கம்முனேரு, பேச முடியாத ஒரு ஊமையை புடிச்சு கட்டி வச்சிருவோம். அவனுக்கு பேச்சும் வராது, நமக்கு பிரச்சனையும் வராது. எப்படி?
டேய் நில்லுங்கடா.
யாரு?
ஐயோ ட்ரம்மு
ஏண்டா எனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைக்கிறேன்னு சொல்லி கமிஷன் வாங்கினீங்களா, அதை கொடுங்கடா.
எதுக்கு கொடுக்கணும்? நாங்க தான் 3 பொண்ணு காமிச்சோம்ல.
பொண்ணாடா காட்டினீங்க? காரைக்குடியில சம்பாதிக்கிற ஒரு பொண்ணு இருக்கு, போய் பாருன்னு சொன்னீங்க. நானும் போய் பார்த்தேன்.
ஏன் அந்த பொண்ணுக்கு தான் மாசம் 5000 ரூபா வருது இல்ல?
வருது, சம்பளமாவா வருது, பென்ஷன் இல்ல வருது.
ஏண்டா சம்பாதிக்கிற பொண்ணாதான் கேட்ட நீ? வயசு, குலம், கோத்திரம் இதெல்லாம் சொன்னியா நீ?
சரி அது போகட்டும். ரெண்டாவதா குடும்பத்துக்கு கட்டுப்பாடா இருக்கிற பொண்ணு வேணும்னு கேட்டேன்ல.
அதான் பொள்ளாச்சிக்கு பக்கத்துல ஒரு பொண்ணு காமிச்சோம்ல, அவளுக்கு என்ன குறைச்சல்?
ஏண்டா குடும்பத்துக்கு கட்டுப்பாடா இருக்கிற பொண்ணு வேணும்னு கேட்டா குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிட்ட பொண்ணையா காட்டுறீங்க?
நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. பங்காளிக்கு கொஞ்சம் நாலேஜ் கம்மி, கொஞ்சம் லூசு.
அவன மாதிரியே.
குடும்பத்துக்கு கட்டுப்பாடுன்னு நீங்க சொன்னதை குடும்ப கட்டுப்பாடுன்னு நினைச்சிட்டான். அப்படிதானடா சொல்லண்டா லூசு.
ஆமா.
சரி நான் அதையும் பொறுத்துக்கிட்டேன். கடைசியா 4 எழுத்து படிச்ச பொண்ணு வேணும்னு கேட்டா என்ன பண்ணீங்க?
ஏன் அந்த மூணாவதா பார்த்த பொண்ணு தான் 4 எழுத்து படிச்சிருந்தாள்ல.
படிச்சா அ ஆ இ, ஈங்கிற 4 எழுத்தை தவிர வேற எதுவுமே படிக்கல.
வேணும்னா ஆயுத எழுத்து வரைக்கும் பச்சை பொண்ணு ஒருத்தி இருக்கா, போய் பாப்போமா?
ஒண்ணு வேணாம், அங்க போய் பார்த்தா ஆயுத எழுத்து போஸ்டர் மட்டும்தான் படிப்பா. உங்க சகவாசமே வேணாம், காசு எடுங்க.
நீங்க கொடுத்த காசெல்லாம் நெப்போலியன் வாங்கிட்டு போயிட்டாரு.
யாரு? நடிகர் நெப்போலியனா?
டாஸ்மாக் நெப்போலியன்.
அது இல்லைங்க, கடைசியா ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க. நீங்க கொடுத்த காசுக்கு சிம்ரனிய புடிச்சு கட்டி வைக்கிறோம்.
அவங்களுக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு.
அது சிம்ரன்னா சிம்ரனேவா, சிம்ரன் மாதிரி ஸ்லிம்மா ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைக்கிறேன்னு சொல்றான்.
சரி, பொண்ணோட குணம் எப்படி இருக்கும்?
சுத்தம்.
தண்ணின்னு வாயை திறந்து கேட்க மாட்டா, பக்கத்துல இருக்கிறவங்களையும் கேட்க விட மாட்டா.
மொத்தத்துல சென்னை மண்ணுக்கேத்த சிறப்பான பொண்ணு.
கல்யாணத்துக்கு அப்புறம் உன் வாயில மண்ணு.
என்ன சொல்றாரு?
இல்ல இல்ல, கல்யாணத்துக்கு சீக்கிரம் ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்றான்.
அதான பார்த்தேன்.
சமாளிச்சிட்டடா என் கண்ணு.
வா பில் போத்ரஹா.
எச்சே வா.
வீடு ரொம்ப பெருசா இருக்கு.
ம்
பொண்ணு வெயிட்டா இருக்குமா?
ம்
பயங்கர வெயிட், ஒரு 100 கிலோ தேரும்.
ம்
பொண்ணோட பேக்ரவுண்ட் எப்படி?
பேக்ரவுண்டா பெரிய ஜமீன்தார் பரம்பரை.
ம்
ஒரு காலத்துல 10 யானை வச்சிருந்தாங்க, இப்ப ஒண்ணுதான் இருக்கு.
ம் ஒரு யானைக்கு சோறு போடுறதுக்காக 9 யானையை விட்டுட்டாங்க.
மீதி 9 யானை என்னாச்சு? மீதி இருந்த அந்த ஒரு யானை எங்க?
அதுதான் நீங்க இப்ப பார்க்க போற பொண்ணு. நீங்க இங்கேயே இருங்க. நீங்க வந்திருக்கிற மேட்டரை அந்த பொண்ணு காதில் புள்ளிட்டு வந்துடுறோம்.
நீ முதல்ல வெத்தலை பாக்க பிளிர்றா.
ம் வா.
கர்மம் முழுங்கிட்டான்.
என்ன மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வரேன்னு சொன்னா என்ன ஆளையே காணோம்.
நமஸ்காரம்.
வாங்க வாங்க. என்ன மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன ஆளையே காணோம்?
குடும்பத்தோட வெளியில வாசல்ல நிக்க வச்சிருக்கோம்.
ஆமா.
சரி, அதை விடுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், பொண்ணுகிட்ட தண்ணிங்கிற வார்த்தையை 3 தடவை மட்டும் தான் யூஸ் பண்ணலான்னு கஷ்டப்பட்டு பர்மிஷன் வாங்கியிருக்கிறேன். அதை மீறி யாராவது 4வது தடவை தண்ணிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணீங்க, அவ உயிருக்கு நான் உத்தரவாதம் இல்ல.
அப்பா
பொண்ணு பின்னு பின்னு பின்னிடுவா.
3 வாட்டி யூஸ் பண்ணலாம் இல்லையா?
3 வாட்டி யூஸ் பண்ணலாம், அதுக்கு நான் கேரண்டி.
அது போதும்.
அப்பா சார், அப்புறம் ஏன் நீங்க கவலைப்படுறீங்க? இந்த 3 வாட்டியை வச்சு இந்த கல்யாணத்தை நான் ஜாம் ஜாம் நடத்தி விடுறேன்.
இதுக்கு நான் கேரண்டி. என்ன பண்ண?
ஒன்றும் இல்லை, அப்பப்போ முழுங்கின வெட்டில பார்க்க வெளியில எட்டு ஆசை போடுவேன், மாடு மாதிரி.
மாடு மாதிரி இல்லடா, மாடே தான், முட்டாத மாடு. இவன் ஒரு போல்டு. புரோக்கர் மாமா, ஒரு முக்கியமான விஷயம். மாப்பிள்ளை வாயில இருந்து தண்ணின்ற வார்த்தையே வரக்கூடாது, அதை நீ தான் மெயின்டைன் பண்ற.
நீ அதை பற்றி கவலையே படாத. தண்ணின்ற வார்த்தை அவன் வாயிலேருந்து வராத மாதிரி பார்த்துக்கிட்டு இந்த கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சு வச்சுட்டு காசை வாங்கிட்டு போய் நாம தண்ணி எடுத்துருவோம்.
வாயை கழுவுடா, போடா கப்பு.
அப்போ தண்ணி எடுத்துக்கிட்டு வா.
ஐயோ, என்ன தண்ணி தண்ணின்னு ஏதோ பேசிட்டே வரீங்க.
நீ ஏன்டா அலற?
வரும்போது மரத்தடி ஜோசியன் சொன்னான் எனக்கு தண்ணியில கண்டம் இருக்குன்னு, அதான் பயந்துட்டேன்.
ஜோசியம் கரெக்டாக தான் சொல்லியிருக்கான். ஆமாம், நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க?
தண்ணி லாரி ஓட்டுறேன்.
கிழிஞ்சிருப்போ.
நாசமா போச்சு மாமா.
ம் ம்
அந்த பொண்ணுக்கு தண்ணின்னா ஆகாது, இவன் வேற தண்ணி லாரிய ஓட்டுறான்.
ம் ம்
ஒன்னு இவனை ஓட்டணும், இல்லைன்னா நம்ம ஓடி போகணும்.
ம் அதை பற்றியெல்லாம் நீ ஒன்றும் டென்ஷனே ஆகாத.
என்ன பண்ணலான்ற?
3 தடவை தண்ணின்ற வார்த்தையை சொல்லலாம் அப்படின்னு பர்மிஷன் வாங்கியிருக்கோம்ல, முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம்.
அப்பா ரிலீஃப்.
ஆ வாங்க உள்ளே போகலாம்.
போலாம் வாங்க.
ஆ
ஆமா, உங்க அப்பா அம்மாவுக்கு டைலாக் சொல்லி கொடுக்கவே இல்லையா?
ஏன்
இல்ல பேசாம வராங்களா அதான் கேட்டேன்.
நீ உளராம பேசுறா கோணவாயா.
பொண்ணு பார்க்க எல்லாரும் வந்திருக்கீங்க, ஆனா மாப்பிள்ளைய காணுமே.
இவர் தாங்க மாப்பிள்ளை. என்ன கொஞ்சம் லேட்டா கல்யாணம் பண்றாரு, அவ்வளவுதான்.
ஐயோ, லேட்டா கல்யாணம் பண்ணாலும் லேட்டஸ்டா கல்யாணம் பண்றாருல, அதை பாருங்க. முதல்ல பொண்ணை வர சொல்லுங்க அப்பா சார்.
அம்மா காவேரி சீக்கிரமா வாமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வெயிட் பண்றாங்க.
அப்பா சார் சுருளிராஜனோட தீவிர ரசிகர்.
பொண்ணு சீக்கிரமா வந்தாலும் சிங்காரிச்சிட்டு வந்திருக்கா பாருங்க. ஐயோ வேணான்னாலும் கேட்க மாட்டா, எட்டி எடுக்க வச்சிருவா பொண்ணு.
தரகர குடுமா
கொடுங்க.
எனக்கு இல்லையா? ஓகே.
காபி பொண்ணு போட்டதுங்களா?
ஆமா ஆமா, காப்பி நல்லா இருக்குதான்னு சொல்லுங்க.
காபி ரொம்ப நல்லா இருக்கு, ஆனா என்ன தண்ணியா இருக்கு.
அப்பா ஒண்ணு.
ஆமா, ஏன் எல்லாரும் முழிக்கிறீங்க? காபி தண்ணியா இருக்குன்னு தானே சொன்னேன்.
அப்பா ரெண்டு.
ஐயோ என்னங்க இது? காப்பி எப்படி இருந்தா என்னங்க? வந்தோமா தட்டு புட்டுன்னு பொண்ணை பார்த்தோமா, கல்யாணத்தை முடிச்சோமா, கமிஷன் கொடுத்தோமா, போனோமான்னு இருக்கணும். காப்பியை குடிக்க.
தண்ணின்ற வார்த்தையை 3 வாட்டி சொல்லான்னு பர்மிஷன் வாங்கியிருக்கோம். இந்த பல்பு வாயின 2 வாட்டி சொல்லிட்டான். இன்னும் ஒரே ஒரு தடவை தான் இருக்கு. ரொம்ப நேரம் தாங்காது போல இருக்கு. வா கைண்டிக்கலாம்.
டேய் இருடா, இன்னும் ஒரு தடவை யாரையும் சொல்ல விடாம பாத்துக்கிட்டு நைஸா இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு கமிஷன் வாங்கிட்டு எஸ்கேப் ஆயிடுவோம்.
சரி.
ஆமா, பொண்ணு ஏன் ரெண்டு விரல காட்டிக்கிட்டே நிக்குது?
அது ரெண்டு பேர்லயும் நகை சுத்து. அதான்.
ஓஹோ
மாப்பிள்ள பொண்ணை நல்லா பார்த்து சொல்லுங்க. பொண்ணு புடிச்சிருக்கா இல்லையா உங்களுக்கு?
ஓகே.
மாப்பிள்ளை பொண்ண ஓகேன்னு சொல்லிட்டாரு.
காலத்தை கடத்துறீங்க. மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிச்சிருக்கு, பொண்ணுக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு, தட்டை மாத்திக்க வேண்டியதானே?
புது தட்டு தானே, அதையே மாத்தணும்.
ஐயோ
அடா பாவி, உன் தட்டை இவன் தட்டோட மாத்திக்கோன்னு சொல்றேன், புரியுதா?
சரி அதை விடுங்க. மாப்பிள்ளை என்ன வேலை பாக்குறாரு?
ஐயோ மாமா, தண்ணி லாரி ஓட்டுற வேலைன்னு சொல்ல போறான். 3 சான்ஸ் முடிய போகுது. இப்போது நான் சொல்றது கேளு, எஸ்கேப் ஆயிடலாம் வா. எப்பா எல்லாமே நல்லபடியா பேசி முடிச்சாச்சு. இனி நீங்க பேசி முடிங்க, நாங்க வரோம் வா.
ஆமா.
உக்காரியா?
உட்காருங்க. கை நீட்டி கமிஷன் வாங்கிட்டா பொண்ணுக்கும் மாப்பிளைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு கடைசி வரைக்கும் இருக்கணும்.
கருமாதி வரைக்குமா?
ஐயா, நீ எதுக்குடா அபசகுணம் எல்லாம் பேசிக்கிட்டு? இதை பாருங்க, மாப்பிள்ளை நல்ல வேலையில இருக்காரு, நல்லா சம்பாதிக்கிறாரு.
சொல்லுங்க.
மத்த விஷயம் எல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். சட்டு புட்டுன்னு தட்டை மாத்துங்க.
அடடா, ஏன் சுத்தி வளைச்சு பேசிட்டு இருக்கிறீங்க? இன்னைக்கு மெட்ராஸ் பிரச்சனையை தீர்க்கிறது என் பையன்தான்.
எப்படிங்க?
தண்ணி லாரி ஓடுறான்.
அப்பா 3.
ஏண்டா டேய் மாமா, 3 தடவை சொல்லியாச்சு, 4வது தடவை எவனா வாயை திறந்து சொல்லிட்டான் நம்ம நாசமா போக போறோம்.
என்னடா பண்ண சொல்ற? எழுந்து ஓடலான்னாலும் விட மாட்டேன்றானுங்களே.
ஏங்க பொண்ணுக்கு ரெண்டு விரல்ல தானே நகை சுத்தின்னு சொன்னீங்க, இப்ப 3 விரல்ல காட்டிக்கிட்டு நிக்குது.
என்னங்க அது ரெண்டு குட்டி போட்டு 3 ஆயிடுச்சு. ஏங்க இப்ப நகை சுத்தம் வரலமாங்க முக்கியம். சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை பேசி பிடிங்க.
அப்போ தட்டை மாத்திக்கலாம்ல.
இருங்க, அது வந்து அது வந்து
இன்னும் என்னங்க தயக்கம்? இங்க பாருங்க, என் பையன் உங்க பொண்ணு கண்ணுல இருந்து ஒரு சொட்டு தண்ணி வராம பாத்துக்குவான்.
யாரு?
ஐயோ ஏமா, எங்க அப்பா என்னம்மா சொன்னாரு? உன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு தண்ணி வராம நான் பாத்துப்பேன் தானே சொன்னாரு.
என்ன சொன்னா?
ஏய், என் பையனை கை நீட்டி அடிச்சிட்டியா? டேய், அவன் மேல தண்ணி லாரி விட்டு ஏத்துடா.
ஐயோ,
ஏன்டா டேய், ஒரு மென்டல் பொண்ணை எனக்கு கட்டி வச்சு என் வாழ்க்கையே கெடுக்க பாக்குறீங்களா?
ஐயோ இல்லைங்க, அந்த பொண்ணு மென்டல்ல இல்லைங்க, பேசும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். என்னடா?
ஆமா, அப்போத்துல இருந்து பாக்குற உங்க அப்பன் குப்பை தொட்டி தலைய தண்ணி தண்ணின்னு ஒரே நாவாடுறான்.
டேய்
என்ன தண்ணி லாரி இடிக்கிற மாதிரி இருக்குது.
வாடி, வாடி.
ஐயோ, ஓடு.
6க்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.